Hi hello friends, Ruby Tamil audio novel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எழுத்தாளர் சக்தி நதி அவர்கள் எழுதிய மழையின் மறுமணம் அழகே கதையை கேட்கலாமா? மழையின் மறுமணம் அழகே. ஒரு ஊரில் ஒரு அழகான ராணி இருந்தாளாம். அவ பார்க்க அப்படியே உன்ன மாதிரியே அழகா இருந்தாளாம். அப்படியா தாத்தா என கண்களை அகல விரித்து கேட்டாள் நித்திலா. ஆமாடா கண்ணா, உன்ன மாதிரியே. அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? அந்த ராணி அந்த நாட்டையே ஆட்சி செஞ்சாளாம். மக்களுக்கு நல்லது செஞ்சாளாம். எல்லா பாமர மக்களுக்கும் பாரபட்சமின்றி உதவி செஞ்சாளாம். அதனால அந்த நாடு செழுமையா செழுப்பா இருந்தது. வருடம் தவறாம மும்மாறி பொழிஞ்சது. தாத்தா அங்க பாருங்களேன், இங்கேயும் மழை வருதுல்ல? ம் ம் ஆமா. சரி வா, நாம போய் மழை தண்ணியில கப்பல் விடலாமா? கப்பலா? அப்போ கதை என மேவாயில் கை வைத்து பேசினாள் பத்து வயது சிறுமி நித்திலா. கப்பல் விட்டுக்கிட்டே கதை சொல்லிட்டா போச்சு, வா போகலாம் என அவளது தாத்தா அழைத்து போனார். நித்திலாவிற்கு மழை என்றால் மிகவும் பிடிக்கும். ஏய் என்னடி அங்க பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் ஜன்னலை சாத்து, மழை பாரு எப்படி பெய்யுது, தண்ணி வீட்டுக்குள்ள வந்துரும். இதோ இதோ சாத்துற அத்தை என மழையை பார்த்து ரசித்து கொண்டிருந்த நித்திலா கதவை சாத்திவிட்டு சமையலறைக்குள் நுழைய போக, ஏண்டி மேல துணி மிளகா எல்லாம் காய போட்டியே, எடுத்துட்டியா? ஐயோ எடுக்கல அத்தை என சொல்லிவிட்டு மொட்டை மாடிக்கு ஓடினாள். சனியம் பிடிச்சவ, ஒரு குழந்தைய பெத்து கொடுக்கத்தான் துப்பு இல்லைன்னு பார்த்தா ஒழுக்கமா வீட்டு வேலை கூடவா செய்ய முடியாது? அப்படி என்னதான் நினப்பு வச்சுக்கிட்டு எங்கதான் வச்சுக்கிட்டு வேலை செய்வாளோ என நித்திலாவை வசைப்பாடினாள் அவளது மாமியார் வேலம்மாள். சிறு வயது நினைவுகளை அசை போட்ட நித்திலாவிற்கு இப்போது திருமணமாகி ஏழு வருடமாகிவிட்டது. ஆனால் இன்னும் அவளுக்கு குழந்தை இல்லை. கணவர் சுரேஷ் அரசு துறையில் பணிபுரிகிறார். மாமியார் மட்டும்தான், மாமனார் இல்லை. ஒரு வருடத்திற்கு முன்புதான் இறந்து போ போனார். மாமனார் இருக்கும் வரை அவளுக்கு குழந்தை இல்லை என்று அளவாக குத்தி காமித்துக் கொண்டிருந்தவள் இப்பொழுது நிமிடத்திற்கு ஒரு முறை பேசிக் கொண்டிருக்கிறாள் வேலம்மாள். பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? தினம் நாட்களை ரோஜா செடியில் உள்ள முற்கள் தன் மீது குத்துவதைப் போல் உணர்ந்து அழுது நாட்களை நகர்த்துகிறாள். பெற்றோரின் உறுதுணையும் இல்லை அவளுக்கு. தாத்தாவும் அப்பாவும் மட்டும்தான். இப்பொழுது இரண்டு பேரும் இல்லை என்பதால் அதுவும் வேலம்மாவளுக்கு வசதியாக போய்விட்டது.
வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் அவள்தான் செய்வாள். இருப்பதோ இரண்டு பேர். ஆனால் வேலைக்கு பஞ்சம் இருக்காது. திருமணமான புதிதில் கணவன் நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் இப்போதோ அவளிடம் பேசுவதும் இல்லை. எரிச்சலாக நாலு வார்த்தைகள் வரும். அதற்கு அவன் பேசாமல் இருப்பதே மேல் என்று என்ன தோன்றிவிடும் நித்திலாவிற்கு. நித்திலா ஒரு டிகிரி முடித்திருந்தாள். படித்துவிட்டு ஆசிரியராக பணிபுரிய வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தாள். ஆனால் அதெல்லாம் நிராசையாக போய்விட்டது. படித்ததும் அவளது தாத்தாவும் தந்தையும் திருமணம் செய்து வைத்துவிட்டனர். இரவு மணி பத்து ஆனது. சுரேஷ் தள்ளாடியபடியே வந்தான். அவளை கைத்தாங்களாக பிடித்து உணவு பரிமாறி படுக்கையில் படுக்க வைத்து அவளும் படுத்துக்கொண்டாள். இது தினமும் நடப்பதுதான். கடந்த ஒரு வருடமாக நடக்கிறது. அவனது தந்தை இருக்கும் வரை பொட்டி பாம்பாய் இருந்தவன் இப்போது அவர் இறப்புக்கு பிறகு முற்றிலும் மாறிவிட்டான். வேலம்மாள் பொறுத்தது போதும், இனி பொங்கி எழ வேண்டியதுதான் என நினைத்து அவள் சொந்த ஊரில் உள்ள அவளது ஒன்று விட்ட அண்ணனின் மகள் ராதிகாவிற்கு தன் மகனை திருமணம் செய்து வைத்து விடலாம் என நினைத்தாள். அன்றொரு நாள் வீட்டில் பெரிதாக சண்டை கிளம்பியது. இல்லை, வேண்டுமென்றே சண்டையை கிளப்பிக் கொண்டிருந்தாள் வேலம்மாள். இங்க பாரு, இனி உன்னை நம்பிக்கிட்டே இருந்தா என் பிள்ளைக்கு குழந்தை பிறந்த மாதிரி தான். நான் என் மவனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அதனால இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டு நீ கிளம்பு. என்னங்க உங்க அம்மா இப்படி பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. ஏதாச்சும் சொல்லுங்க. என் பொண்டாட்டி என் கூடவே தான் இருப்பான்னு சொல்லுங்கங்க. ஹாயாக சோஃபாவில் இரு கைகளையும் விரித்து அமர்ந்திருந்தவன், என்னத்த சொல்ல சொல்ற? அதான் எங்க அம்மா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன, கையெழுத்து போட்டுட்டு கிளம்பு. கரம் பிடித்தவனை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டாள் நித்திலா. எவ்வளவு மன்றாடி பார்த்தாள். ஆனால் அவர்கள் இருவரும் கேட்கவே இல்லை. அவதூறு வார்த்தைகளாலும் அடித்தும் வெளியே துரத்திவிட்டு கதவை சாத்தினர். கதவை படீர் என்று சாத்தியதும் வெளியே பார்த்தவள் மழை பெய்து கொண்டிருந்தது. சுற்றியும் அனைத்து வீடுகளின் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்க எங்கே செல்வது என தெரியாமல் அழுது கொண்டே போனாள். மனதில் பலவித எண்ணங்கள் தோன்ற மழையிலும் தன் கண்களிலிருந்தும் வரும் கண்ணீரை துடைத்து கொண்டே தவறான முடிவை நோக்கி போனாள். முழுதாக இரண்டு வருடம் கடந்துவிட்டது. ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள பள்ளியில் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள் நித்திலா. பள்ளி முடியும் நேரம் வர அனைவரும் வீட்டிற்கு சென்றுவிட அவளும் வீட்டை அடைந்தாள். பாப்புக்குட்டி, இப்படி அம்மாவை எவ்வளோ நேரம் தான் உதச்சுக்கிட்டே இருப்பீங்க? நீங்க வெளியே வரத்துக்கு முழுசா மூணு மாசம் இருக்கு என வயிற்றில் இருக்கும் தன் குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தாள். ஆம், தவறான முடிவை நோக்கி போன நித்திலா ராகவன் என்னும் நபரால் காப்பாற்றப்பட்டு அவரின் மூலம் புது வாழ்க்கை கிடைத்தது. தற்கொலை செய்வதற்காக பெரிய பாலத்தின் மேல் ஏறி குதிக்க நின்றபோது ராகவன் அவளை காப்பாற்றி அழைத்து வந்தான். என்ன காரணம் என கேட்டதற்கு அவளும் நடந்தவை அனைத்தையும் சொன்னாள். ராகவனும், சரிங்க, நீங்க வேணும்னா என் கூட வாங்கல, நான் ஒரு டாக்டர், பொது சேவை செய்துட்டு இருக்கேன். பொதுவா கிராமத்து பக்கத்தான் வைத்தியம் பார்ப்பேன். நீங்க என் கூட வந்தீங்கன்னா எனக்கு உதவியா இருக்கும். நித்திலாவோ எதற்கு என்பதை போல பார்க்க, சும்மா வேணாங்க, நான் உங்களுக்கு சம்பளம் போட்டு தரேன் என்று சொன்னவன் அவளுக்கு இன்னும் பல அறிவுரைகளை சொன்னான். அவனின் பேச்சில் சற்று தெளிவு பெற்றவள் சரி வர என சொன்னாள். மாதங்கள் பல கடக்க ராகவன் அவள் மீது காதல் கொண்டு அதை அவளிடம் வெளிப்படுத்தவும் செய்தான். நித்திலா வேண்டவே வேண்டாம், என திருமணம் செஞ்சுக்கிட்டா உங்களுக்கு குழந்தை பிறக்காது என சொன்னவளை சமாதானம் செய்து எப்படியோ திருமணமும் செய்து இப்போது அவனது வாரிசையும் சுமக்கிறாள் நித்திலா. கணவனுக்காக சாப்பாடு எடுத்து செல்லும் போது அவளுடைய முன்னாள் கணவன் சுரேஷ் அவனுடைய இரண்டாவது மனைவியுடன் வந்திருந்தான். சார், நீங்க ரொம்ப நல்லா வைத்தியம் பார்ப்பீங்கன்னு கேள்விப்பட்டு வந்தோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. போன வாரம் பார்த்துட்டு போனோம். டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு, பார்த்து சொல்லுங்க சார் என்றான் சுரேஷ். ரிப்போர்ட்டை பார்த்த ராகவன், நீங்க ரெண்டு பேரும் மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கோங்க. Sorry to say this mister Suresh, உங்களால அப்பாவாக முடியாது. உங்க விந்தணுக்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமானதாகவும் இல்லை. பை சான்ஸ் குழந்தை பிறந்தாலும் ஊனமா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஒய்ஃபுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு தான் பிரச்சனை என்றான். சுரேஷ் அதிர்ந்தே போனான். அதைவிட அவனது மனைவி அவனை திட்டியபடியும் புலம்பியபடியும் வெளியேறினார்கள். இதையெல்லாம் கதவின் ஓரத்தில் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்த நித்திலாவுக்கு கோபம், அழுகை அனைத்தும் ஒன்று சேர்ந்து வர அவன் கண்முன்னே போய் நின்றாள். சுரேஷ் அவளை பார்த்தான். அவளின் நிலையையும் பார்த்தான். மனதில் குற்ற உணர்வு அதிகமாக அவளை பார்த்து மன்னிப்பும் கேட்டான். நித்திலா அவனது மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக, thanks mister Suresh, உங்களால தான் எனக்கு நல்ல கணவர் கிடைச்சிருக்காரு, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. மலடிங்கிற பட்டம் இப்போ தாய்மைங்கிற பட்டத்தை ஏற்க போகிறேன். ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறக்கலைன்னா உடனே அவளை மலடி, விளங்காதவ, சனியன் என எப்படியெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாமே சொல்றீங்க. ஒரு முறையாவது உங்களுக்கும் பிரச்சனை இருக்குமோன்னு நினைச்சு பாத்தீங்களா? வெளியே கொட்டுற மழைன்னு கூட பார்க்காம என்னை வெளியே தள்ளுனீங்களே, அதே மலையில தான் உள்ள இருக்காரே டாக்டர் மிஸ்டர் ராகவன், அவர் எனக்கு கணவரா கிடைச்சாரு. நான் உனக்கு நிறைய கஷ்டமும் துரோகமும் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு நித்திலா. உங்களை நான் மன்னிக்கணும்னா உங்க தவற இப்பவாத திருத்திக்கோங்க. முடிஞ்சா அனாதை ஆசிரமத்துல இருந்து ஒரு குழந்தைய தத்தெடுத்து உங்க குழந்தையா பார்த்து வளருங்க என்று சொன்னவள் உள்ளே சென்று விட்டாள்.
அன்பு டைரியே, எந்த மழையால் நான் சந்தோஷமாய் இருந்தேனோ அதே மழையால ஒரு நாள் வேதனையும் அடைந்தேன். ஆனா நீயும் எனக்கு மீண்டும் சந்தோஷத்தை அள்ளித்தரும் வகையில் நல்ல கணவனை கொடுத்து என் வாழ்க்கையை மீட்டினாய். இப்போதோ அழகான என அவள் அடுத்த வார்த்தை எழுத வருவதற்குள் குழந்தை கத்த ஆரம்பிக்க, இருடி என் பட்டுக்குட்டி, அம்மா வந்துட்டேன், பசிக்குதா உங்களுக்கு? என் தங்கத்துக்கு பசிக்குதா? வர வர வர. இதோ இந்த குழந்தையையும் கொடுத்து என் தாய்மையை பூர்த்தி செய்து விட்டாய். உனக்கு எத்தனை நன்றிகள் சொன்னாலும் தகாது. எப்பொழுதும் என் கூடவே இருப்பாயாக என் மழையே. டைரியில் எழுதி முடித்துவிட்டு தன் பிஞ்சு குழந்தையின் பசியை ஆற்ற போனாள் நித்திலா. என்னங்க கதை பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கதையை பற்றின உங்களை கருத்துக்களை தெரிவிக்க மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.